எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் பெரிய வெற்றி பெற முடியாது. அந்த வெற்றியை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறது நீங்கள் மட்டும்தான். முதல் thanks உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு. அதே போல் அடுத்தபடியாக வந்து எஸ்டிஆருக்கு முதல் thanks. ஏன்னா போன டீசர் ஈவெண்ட்டில் நான் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா டீசர் எங்களோட டீசர் வந்து எஸ்டிஆர் தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. அடுத்தது இன்னைக்கு ட்ரைலர் ரிலீஸ் பண்ணி கொடுத்த விஜய் சேதுபதி சார், அவருக்கும் ஒரு மக்கள் செல்வன் விஜய் சாருக்கும் பெரிய thanks. ஏன்னா அவங்களோட பிஸி ஸ்கெடியூலில் கூட கூப்பிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் எங்கிட்ட பேசினாங்க. நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க, நிறைய விஷயம் சொன்னாங்க சினிமா பற்றி. அடுத்தது thanks யார் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் முக்கியமாக பெரிய thanks, தல அஜித் மற்றும் விடாமுயற்சி டீமுக்கு. ஏன்னா இன்னைக்கு மெட்ராஸ்காரன் ஜனவரி டென் வரத்துக்கு பெரிய காரணம் விடாமுயற்சி கொஞ்சம் போஸ்ட்பான் ஆன காரணம் தான். ஏன்னா எதிர்பார்க்கல நாங்களும் பதினோரு மாதம் முன்னாடி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்கல. அன்னைக்கு நைட்டு வந்த அப்டேட் மூலியமாக தான் நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். அடுத்தது பதினோரு மாதம் முன்னாடி இந்த படத்தை ஆரம்பித்தோம். பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி பூஜையோட பார்க் ஹோட்டலில் ஆரம்பித்தோம். இன்னைக்கு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த மெட்ராஸ்காரன் படம் வந்து நிறைய பேரோட லைஃப், நிறைய பேரோட கனவு, நிறைய பேரோட லட்சியம். இந்த படம் வெற்றிக்காக நிறைய பேர் இந்த படத்துக்காக காத்துட்டு இருக்காங்க. அடுத்தது ப்ரொடியூசராக உள்ளே வரும்போது எதுவுமே தெரியாமல் தான் உள்ளே வந்தேன். சினிமா நாலேஜ் எதுவுமே இல்லாமல் தான் உள்ளே வந்தேன். ஆனால் இந்த பதினோரு மாதத்தில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக அடுத்த படத்தில் போய் இன்னும் கொஞ்சம் நிறைய கற்றுப்பேன். சினிமா நிறைய கற்றுக் கொடுக்குது, கண்டிப்பாக இன்னும் கற்றுக் கொடுக்கும். அடுத்தது மெட்ராஸ்காரன் வந்து கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு ஏற்ற ஃபெஸ்டிவல் படமாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு சந்தோஷம் மற்றும் லவ், ஃப்ரெண்ட்ஷிப், ஆக்ஷன், எமோஷன் எல்லாம் கலந்து தான் அந்த மெட்ராஸ்காரன். கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த படத்துக்கு நம்பி உள்ளே வரலாம். எந்த ஒரு ஏமாற்றமும் இந்த மெட்ராஸ்காரன் படம் உங்களுக்கு கொடுக்காது. நிறைய படம் வருது பொங்கலுக்கு, பார்த்தோம் ஒம்போதுலேருந்து பதினோரு படம் கிட்ட வருது. அதில் ஒரு படமாக வந்து மெட்ராஸ்காரனும் வருது. தனுஷ் சாரோட டைலாக் தான், தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ முதல்ல சண்டை செய்யணும். அது மாதிரி அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் இந்த படத்திற்கு ஒரு ப்ரொடியூசராக நான் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் பண்ணணும், இன்னும் மூணு நாலு நாட்கள் இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவோம். என் கூட சேர்ந்து என்னோடய artist, heroes, heroines, director, technicians எல்லாருமே கூட சப்போர்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து உங்களை ஏமாற்றாது, நம்பி உள்ளே வரலாம். அதுக்கப்புறம் thanks நிறைய பேருக்கு சொல்லணும். ஒவ்வொருத்தராக சொன்னால் விட்டுட்ட பேர் விட்டால் தப்பாயிடும். அதனால் மெட்ராஸ்காரன் டீம் அண்ட் க்ரூ மற்றும் வந்திருக்க நண்பர்கள், அப்புறம் ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.